தட்கல் ரயில் டிக்கெட் முன்பதிவுக்கு ஓடிபி கட்டாயம் என்ற நடைமுறை மேலும் 5 விரைவு ரயில்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது.
தட்கல் ரயில் டிக்கெட் முன்பதிவுக்கு ஓடிபி கட்டாயம் என்ற நடைமுறை மேலும் 5 விரைவு ரயில்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. தட்கல் ரயில் டிக்கெட் முன்பதிவில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெறுவதாக தொடர்ந்து புகார்கள் எழுந்தன. இதனையடுத்து தட்கல் டிக்கெட் முன்பதிவுக்கு ஓடிபி கட்டாயம் என்ற நடைமுறை அண்மையில் அமலுக்கு வந்தது. இந்நிலையில் தற்போது மேலும் 5 விரைவு ரயில்களுக்கு இது நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. அதன்படி சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து அகமதாபாத், ஹவுரா மற்றும் மும்பை செல்லும் விரைவு ரயில்களுக்கும், சென்னை எழும்பூரில் இருந்து மும்பை மற்றும் ஆலப்புழாவில் இருந்து தன்பாத் என 5 விரைவு ரயில்களுக்கும் தட்கல் டிக்கெட் முன்பதிவில் ஓடிபி முறை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை 7 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.